யார் அந்த சார்? யார் அந்த சார்? இதுதான் மேட்ரு. இப்ப எங்களுக்கு வந்து ஞானசேகர் மேல ஆட்டோமேட்டிக்கா நடவடிக்கை எடுப்பாங்க, கேஸ் போட்டாங்க. அவர் போன்ல பேசும்போது இந்த சார்ட்ட பேசுங்கன்னு சொல்லி சொல்லி ஒரு செய்தி வரல. யார் அந்த சார்? ஏன் இந்த அரசு அதை வந்து மூடி மறைக்குது? அந்த சார் யாரு? மா சுப்பிரமணியனா? இப்படி டவுட் கிளம்புது மக்கள்கிட்ட. நான் சொல்லல, மக்கள்கிட்ட டவுட் கிளம்புது. ஏன் இன்னைக்கு வரைக்கும் இல்ல இல்ல இருங்க இரு இருபது இல்ல இருங்க இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் சென்னையில் தண்ணி தேங்காது என்று கூவி கூவி மீடியாட்ட பேசுற மா சுப்பிரமணிய எங்கே ஓடி ஒளிஞ்சார் இந்த விஷயத்துல?
டவுட்டு அப்படியே சொல்லிட்டீங்களே, மனசுல உள்ள மனசுல சொல்லிட்டீங்களே.
ஏன் இது வரைக்கும் அவர் மீடியாவை சந்திக்கல? அவர் மேல அழுக்கு இருக்கா, கரை இருக்கா? நீ வந்து நீ வந்து உடனே வந்து அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ண, அவன் வீட்டுல போய் பிரியாணி தின்னு இருக்க, உண்மையா இல்லையா? படம் வெளியே வந்திருக்கா இல்லையா? திமுக காரன் எவ்வளவு பெரிய பச்சை போய் அந்த பொதுச் செயலாளர் துரைமுருகன் சொல்றாரு. ஏங்க முரசுல ஒரு பேர் வந்திருக்கு, திமுக நோட்டீஸ்ல பேர் வந்திருக்கு, ஒரு துணை மேயர் போய் ஒரு வீட்டுல சாப்பிடுறாரு, ஒரு தமிழ்நாட்டுடைய அமைச்சர் சுகாதார அவன் வீட்டுல போய் சாப்பிடுறாரு. இன்னமும் தமிழ்நாட்டு மக்கள் நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் கூடுகளா செவிடர்களா? இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க கம்முன்னு இருக்கோம். நீங்க மீடியாவிட்ட சிண்டிகேட் போட்டு விலைக்கு வாங்கி இந்த விஷயத்தை இந்தியா ஃபுல்லா ஏங்க இனிமே நாங்க மீடியா மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. அண்ணா திமுக ஐடி வங்கியும் சமூக ஆர்வலர்களும் இந்த நாட்டின் மீது நம்பிக்கை உள்ள ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அத்தனை பேரை கைகோர்த்து இங்க நடக்கக்கூடிய அத்தனை அநியாயங்களையும் நாங்க வெளிக்கொண்டு வருவோம், வீதிக்கு இறங்குவோம். ஜனநாயகத்துடைய தூண்களை காப்பதற்கு நாங்கள் சட்டத்தை கை